ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், வணக்கம். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, எங்கள் ஊரில் கிறிஸ்ம எங்கள் ஊரில் இல்லை, இங்கே கிறிஸ்மஸ் பெருவிழா கொண்டாட போகிறாங்க. அதுக்கு இப்போ நம்ம வீட்டுக்கு கிறிஸ்மஸ் தாத்தா வர போகிறாங்க. வர்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தேவையான காஃபி அந்த மாதிரி சின்ன ப்ரேயர் மீட்டிங்க்கான ஐட்டம்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம கிறிஸ்மஸ் தாத்தா வருகையை எதிர்நோக்கி கொண்டுட்டு இருக்கோம். அடுத்த தெருவில் நிற்கிறாங்க. இப்போது நம்ம தெருவுக்கு வர போகிறாங்க. நம்ம தெருவுக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம நம்ம வீட்டில் உள்ள எல்லா டெக்கரேஷனும் கரெக்டாக கிறிஸ்மஸ்க்கு தேவையானதை பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வருவாங்க. வந்ததோடு நம்ம எல்லோரும் சேர்ந்து கிறிஸ்மஸ் தாத்தாவை பார்க்கலாம். இதான் நம்ம ஊரில் உள்ள கோயில். நம்ம வீட்டு பக்கத்தில் தான் நம்ம ஒரு கோயில் இருக்குது. இப்போ அடுத்த தெருவுலேருந்து நம்ம தெருவுக்கு கிறிஸ்மஸ் தாத்தா வராங்க வராங்க. கிறிஸ்மஸ் தாத்தா வர்றதை நம்ம தங்கப்பிள்ளை எதிர்நோக்கிட்டு இருக்கா. இப்போ கிறிஸ்மஸ் தாத்தா வர போகிறாங்க. கிறிஸ்மஸ் தாத்தாக்காண்டி பாப்பா இன்னும் தூங்காமல் முழிச்சுக்கிட்டே இருக்கா, கண்ணை கொட்டை கொட்டை உருட்டிட்டு. தாத்தா வந்துட்டாங்க, கிறிஸ்மஸ் தாத்தா வந்துட்டாங்க. நம்ம தெருவோட இன்றைக்கு கிறிஸ்மஸ் தாத்தா வந்துட்டாங்க. நிறைய கிறிஸ்மஸ் தாத்தா வராங்க, டான்ஸ் ஆடிட்டே வராங்க.
We wish you a Merry Christmas, Merry Christmas, Merry Christmas. We wish you a Happy New Year, and a Happy New Year, and a Happy New Year. We wish you a Merry Christmas.